சிம்பிளாக ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் மொறு மொறுன்னு namakpara பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. அதே சமயம் ஆயிலையும் அப்சர்வ் பண்ணாது. மூணே மூணு பொருள் இருந்தால் போதும். ரொம்ப இன்ஸ்டண்ட்டான ஈவினிங்கில் tea snacks வந்து ரெடி ஆகிடும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கப் மைதா எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் கோதுமை கூட போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டு ஓமம், அதுக்கப்புறம் மிளகு, இவ்வளோ தான் இதுக்கு தேவைப்படும். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய், இல்லை அப்படின்னா நீங்கள் ஆயில் ஊற்றிக்கலாம். முதல்ல நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயிலை நல்லா சூடு பண்ணி கூட ஊற்றிக்கலாம். இப்போது தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு ஓரளவுக்கு நல்லா செமி சாஃப்ட் டோ மாதிரி நீங்கள் கொண்டு வந்துடணும். அந்த மாவு ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. இது மாதிரி வந்ததுக்கப்புறமா இருபது நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். இல்லை அப்படின்னா பத்து நிமிஷம் கூட உங்களுக்கு போதும். அது கொஞ்சம் மாவு ரெஸ்ட்டில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தேவையான அளவு பால்ஸாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நம்ம திக்காக தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப தின்னாக இருக்கணும்னு அவசியமே இல்லை. ஓரளவுக்கு திக்காக இருந்தால் போதும். மாவு தூவிட்டு தேவையான அளவில் நம்ம தேய்ச்சிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மாவு பிசைகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம், போட்டு எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம், இவ்வளோ தான் இதுக்கு தேவைப்படும். இதில் நீங்கள் ராகி, கம்பு, சோளம் எது எது வேணாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணலாம். ஈவன் திணை கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி போடலாம், நல்லாயிருக்கும். இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கோதுமையிலேருந்து ஆரம்பித்து நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் மில்லட்ஸில் நான் போட்டிருக்கேன் ஸ்நாக்ஸ். நீங்கள் அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு மிளகு பொடி பிடிக்கல அப்படின்னா மிளகாய் பொடி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மசாலா பொடி உங்களுக்கு பிடிக்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், பெருங்காயம் இதெல்லாம் போட்டு நீங்கள் மசாலா namakpara கூட பண்ணலாம். இதே வந்து பார்த்திங்கன்னா கசூரி மெத்தி ஆட் பண்ணியும் பண்ணலாம். கொத்தமல்லி, ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், எள்ளு வந்து நீங்கள் இதில் ஆட் பண்ணிங்கனாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து லாங் ஸ்ட்ரைப்ஸாக டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணும்போது பார்க்குறக்கு அழகாக இருக்கும். நம்ம ஸ்வீட் ஷாப்பில் வந்து கிடைக்கிற மாதிரியே தான் இந்த ஸ்நாக்ஸ் இருக்கும். இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஸ்வீட்டும் பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸ்வீட்டெல்லாம் பண்ணும்போது நீங்கள் ஓமமெல்லாம் போடணும்னு அவசியமே இல்லை. ஜஸ்ட் கொஞ்சம் மட்டும் உப்பு போட்டு நெய் போட்டு இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் சுகர் இல்லைன்னா வெல்லத்தில் டிப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆயில் நல்ல சூடான ஆயிலில் தான் போடணும். லோ ஃப்ளேமில் நீங்கள் போடக்கூடாது. நல்லா ஆயிலில் போட்டுட்டு ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுருங்க. அது ஆட்டோமேட்டிக்காகவே தனித்தனியாக வந்துடும். ஸ்ப்ரிங்கிள் பண்ணதுக்கப்புறமா நல்ல சூடான எண்ணெயில் ஃப்ரை பண்ணணும். நீங்கள் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் கூட வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் எதுவும் பண்ண வேணாம். அதுக்கப்புறமா ஃபோர்க்கில் நீங்கள் எடுத்து விட்டுட்டு ஃபைனலாக வந்து கொஞ்சம் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா எடுத்துடலாம்.
இது வந்து சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். ரொம்ப சூடாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கலாம். லோ ஃப்ளேமில் அதுக்கப்புறம் கூட நீங்கள் ஃப்ரை பண்ணலாம் அந்த ப்ரௌன் கலர் வர வரைக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும் ஃப்ரை ஆகிறதுக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிலே அப்சர்வ் பண்ணாது. நீங்கள் வந்து சன்ஃப்ளவர் ஆயில், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எதில் வேணாலும் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். ஸோ ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ இதெல்லாம் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஸ்நாக்ஸே வந்து தேவையில்லை. இது ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா நீங்கள் ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுட்டா இருக்கிற ஆயிலையுமே அதை அப்சர்வ் அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணதுக்கப்புறமே வந்து ஆயில் வந்து கொஞ்சம் கூட அப்சர்வ் பண்ணலை, அதே ஆயில் தான் இருக்கும். அதே சமயம் மசாலாலாம் போடாது போடாததுனால உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ப்ளைனாகவும் கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதாவது நம்ம சாப்பிட்டதுக்கப்புறமா வந்து ஏப்பம் வருது அதெல்லாம் எதுவுமே இருக்காது. இது வந்து எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரேட்டுன்னு கூட சொல்லலாம். ஸோ இதே மாதிரி நிறைய சிம்பிளான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபிஸ்க்கு மேலே இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட் ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ அதையும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நமக் namakpara பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்னென்ன பொருட்கள் போடுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணலாம். இது பொங்கல், சங்கராந்தி, தீபாவளி எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே நீங்கள் பண்ணலாம். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும்.